கண் கருவளையம் மறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. கண்ணுக்கு கீழே கருவளையம் ரொம்ப டார்க்கா இருக்கு, ரொம்ப கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இந்த செய்முறையை நீங்க பயன்படுத்தும் போது முகப்பரு, மங்கு, தேமல் எதுவாக இருந்தாலும் சரி 7 நாள்ல உங்களுக்கு சரியாயிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. உருளைக்கிழங்கு ஒரு முழுசா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிட்டு அதை குட்டி குட்டியா கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் அம்மியில வச்சு ஒன்றும் பாதியமா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில அந்த அரைச்சதை எடுத்து போட்டு வச்சு நல்லா பிழிஞ்சு அந்த சாறு எடுத்துக்கங்க. சாறை மட்டும் தினமும் நைட்டு தூங்கும் போது முகப்பரு, மங்கு இல்லை கண் கருவளையம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லா விட்டுருங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே நார்மல் தண்ணியில நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஒரு 7 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. அந்த 7 நாள்ல கண் கருவளையம் உங்களுக்கு மறைஞ்சிரும், முகப்பரு சரியாயிடும், மங்கும் சரியாயிடும்.